தகதும் தகதம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு தரிகிடதும் தகத தகதி தகதும் தகதம்.
இன்னைக்கு இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட சஞ்சாரி ரவுண்டோட ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்ட் யாருன்னு பாத்துடலாமா? அனன்யா.
முரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். உரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். உரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். முரமிகு சூரனை இரு கூறாக்கி. உரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். உரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். உரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். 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 சேவலும் மயிலுமாய் சேவலும் மயிலுமாய் சேவலும் மயிலுமாய் முரமிகு சூரரை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் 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 உரமிகு சூரரை இரு கூறாக்கி சேவலுமயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். உரமிகு ஒரு மரவேல் விடுத்தாய் முரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். உரமிகு சூரனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாய் ஒரு மரவேல் விடுத்தாய். முரமிகு சூரனை இரு கூறாக்கி.
முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த கதையோட நாம தொடங்கி இருக்கோம். உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பத்தின நடுவர்களின் கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப அழகாக பண்ணினேன். சூரனுடைய கேரக்டரையும் சரி முருகனுடைய கேரக்டரையும் மாற்றி மாற்றி பண்ணும்போது நிறையவே வித்தியாசம் கொடுத்தேன். எனக்கு என்ன ஒரே ஒரு ஃபீலிங் என்ன இருந்ததுன்னா, பீபத்சம் மூஞ்சியில் அவ்வளோ வர வேண்டான்னு எனக்கு தோணித்து. அண்ட் முருகனுக்கு வீரம் இருந்தது. அண்ட் முருகன் வந்து ரொம்ப எளிதாக அதை பண்ணுறாருங்கிறத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹீரோயிக்காக ஸ்மைல் இருக்கலான்னு கூட தோணித்து எனக்கு. பட் அந்த மாமரமாக நின்றதும் சேவலாக மாறினதும் மயில் வந்தது எல்லாமே ரொம்ப அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக தான் பண்ணாவ.
ஸோ ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது what is the difference, அவ ரெண்டு பேருக்கும் என்ன கிளியரா டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதே வீரம் வந்து இங்க நெகட்டிவ் ஸ்ட்ரென்த்தா போறது, அங்க பாசிட்டிவ் ஸ்ட்ரென்த்தா போறது. அந்த ப்ரைட் பீயிங் டிஃப்ரென்ஸ் ஃப்ரம் கான்ஃபிடென்ஸ்ங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றது அவ்வளோ சுலபம் கிடையாது தான். Strength with the ego and that strength without the ego. As soon as you become that character, that has to show in the face.
Yeah.
That's about it. Body language and everything.
And
I mean, you're taught, you're doing it as a part of a jati. அதுவே கஷ்டம். But it was good.
இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட அப்கமிங் சீசன்ஸ்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய நம்பர் 9677761352, 9677761352.